அனைவருக்கும் இன்றைய நாள் நன்னாளாக ஒதுக்கிட்டோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. நாம் பேசியிருப்பது ஜாதகத்தில் ராசிகள் கிரகங்களை பற்றி நேற்று பார்த்தோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரை பார்த்தோம். இந்த ஜாதகத்தில் நேற்றைய நான் சொன்னேன், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. இது வந்து ஒரு வேத மந்திரம். இதனுடைய தாத்பரியம் என்ன சார்? நீ எவ்வளவு சுகப்பட்டாலும் சுகத்தை அனுபவிக்கலாம், எவ்வளவு பாவங்கள் வந்து செய்து கொண்டிருந்தாலும் அந்த பாவத்துக்கு நம்ம அனுபவிச்சாகணும். அது நம்ம பூர்வ கர்மாவை வச்சு தான் இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கிறோம். எல்லாருமே வசதியாக இருக்காங்களா? எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே வசதியாக இருக்காங்க. வசதியாக இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறாங்க, கஷ்டமாக இருக்கிறவங்க நிம்மதியாக இருக்காங்க. என்ன சார் காரணம்? பணம் இருக்குது, நிம்மதி இல்லை, படுத்தா தூக்கம் வரல. விவசாயி வேலைக்கு போகிறான், எல்லா வேலையும் பார்க்குறான், கஞ்சியை குடிக்கிறான், ஏதோ பண்ணுறான், படுத்து நிம்மதியாக தூங்குறான், வேலைக்கு போகிறான். ஒவ்வொருத்தர் ஒரு விதமான வேலை செய்கிறாங்க, எல்லா தொழிலாளியும் இருக்காங்க. அந்த கர்மா யார் யாருக்கு எங்கே விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கர்மாபடி அவர்கள் தன்னுடைய வேலையை சரிவர செய்து வருகிறார்கள், சரிவர கஷ்டப்படுகிறார்கள். அப்போ தான் சில தோஷங்கள் இருக்குது. நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தேன் சார், எல்லா பரிகாரம் பண்ணியாச்சு, ஆனால் என்ன கஷ்டங்கள் தீரலை. அது என்னவா இருக்கும்? என்ன காரணம்? அது கர்ம தோஷம். நம்ம ஏதோ குடும்பத்தில் பாவங்கள் பண்ணியிருப்போம். ஒரு சாதாரணமாக தோஷங்கள் மொத்தம் பதிமூணு வகையான தோஷங்கள் இருக்குது. முக்கியமான பார்த்திங்கன்னா பிரேத தோஷம். யாரோ இறந்து போயிட்டாங்க சார், அதுக்கு நமக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். ஒரு தெருவில் ஒரு வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டாங்க. ஒரு பத்தடி தள்ளி ஒரு ஆலயம் இருக்கிறது. அன்றைக்கு அந்த ஆலயத்தில் பூஜையில் நிப்பாட்டிடுவாங்க. என்ன காரணம்?
அன்றைய பணம் எடுக்கிற வரைக்கும் அந்த பூஜைகள் செய்யக்கூடாது என்று சாஸ்திரத்தில் இருக்கிறது. அது தெய்வங்களுக்கு மட்டுமல்ல, ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. நான் இப்போ சொல்லக்கூடிய தோஷத்தில் முதல் தோஷம் பிரேத தோஷம். என்ன சார் பிரேத தோஷம்? பிரேத சாப தோஷம் என்பது ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த இறந்த வீட்டிலிருந்து எண்பத்தெட்டு அடி வரைக்கும் அந்த தோஷங்கள் பரவும்னு சாஸ்திரம். இது அந்த காலத்திலேயே நிறைய புராணங்களில் எழுதப்பட்ட உண்மை. எண்பத்தெட்டு அடி வரைக்கும் அந்த பிரேத தோஷத்துடைய தீட்டுகள் ஏற்படுகின்றது. அந்த எண்பத்தெட்டு வீடுக்குள்ளே எவ்வளோ பேர் குடியிருப்பாங்க? எண்பத்தெட்டு அடிக்குள்ளே ஒரு பத்து குடும்பம் இருக்குன்னு வச்சுப்போமே. அந்த பத்து குடும்பத்துலேயும் பாடி எடுக்கிற வரைக்கும் சிறப்பாக விருந்து சமைச்சு சாப்பிட்றது, ஒரு சந்தோஷமாக வேறு நிகழ்ச்சியை கொண்டாடுறது, அன்றைக்கி திருமணமாகிய தம்பதிகளுக்கு தாம்பத்தியமான ஒரு சில காரியங்கள் செய்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. யாரோ வீட்டில் இறந்துருக்காங்க, பாடியை சாயந்தரம் நாலு மணிக்கு எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இங்கே ரெண்டு மணிக்கு ஒரு விருந்து வச்சுட்டாங்க, நாலு வீடு தள்ளி நூறு பேர் சாப்பிட்றாங்க, கிராண்டாக பண்ணிட்டாங்கன்னு வச்சுப்போம். அது அவ்வளவும் வேஸ்ட்டு. இந்த பாடியை எடுக்கிற வரைக்கும் நீ அந்த எண்பத்தெட்டு அடிக்குள்ளே, இப்போ அப்பார்ட்மெண்ட்டு வீடாக போச்சு, மேலே எண்பது அடி வச்சுக்கலாம், சைடில் எண்பது அடி வச்சுக்கலாம், நாலு பக்கம் எதிர்த்து வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த காரியங்கள் சுபகாரியங்கள் செய்தால் கண்டிப்பாக எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. புதுசாக ஒரு பாவத்தை சேர்த்து கொள்கிறார்கள் என்ற அர்த்தம். அதனால் ஒரு பாடியை எடுத்து அடக்கம் பண்ணுற வரைக்கும் ஆலயத்தை எப்படி திறக்காமல் மூடி வச்சுருக்காங்களோ அதே போல் எண்பத்தெட்டு அடி வரைக்கும் எந்த சுப நிகழ்ச்சிகள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. இவங்க வேறு ஒரு இனமாக இருப்பாங்க, செத்து போனவங்க ஒரு இனமாக இருப்பாங்க, அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் இறந்து போனவுடைய தீட்டுடைய வைப்ரேஷன் இந்த மகங்களையும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த பிரேத தோஷத்தில் இறந்துட்டாங்க, அண்ணன் தம்பி சொத்து பிரிச்சுக்கிட்டோம், அப்போ தான் நான் கொல்லி போடுவேன், நீ சொத்து கொடுத்தாதான் எங்கள் அப்பா கொல்லி போடுவேன். ஒரு இறந்த பணத்தை வைத்து கொண்டு அந்த குடும்பத்தில் தகராறு பண்ணிக்கிறது.
அப்படி இடைஞ்சல் பண்ணிட்டாக்க அந்த தோஷங்கள் அந்த குடும்பத்தை தொடர்ந்து பிரச்சனைகள் கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு இறந்து போன பிரேதம் இருக்கிறது, அவர் உயிரோடு இருக்கிற வரை யாரோ ஒருத்தருக்கு பிரச்சனை பண்ணிட்டாருன்னு வச்சுப்போமே, உதாரணமாக இறந்து போனவரை பற்றி மற்றவர் உயிரோடு இருக்கிறவங்க அந்த இறந்து போன பாடியை வச்சு திட்டுறது, அந்த இடத்துக்கு வந்து அசிங்கப்படுத்துறது, இதெல்லாம் செஞ்சால் யார் திட்டுறாங்களோ அவங்க ஃபேமிலிக்கு இந்த தோஷம் பாதிக்கும். தப்பு பண்ணிட்டான், செத்து போயிட்டான், அப்போ என்ன பண்ணணும்? பேசாமல் அமைதியாகி அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணிக்கலாம் முடிய. அந்த பாடி இருக்கும் பொழுது அடக்கம் செய்வதற்கு முன்னாடி யாரெல்லாம் அண்ணன் தம்பி ஆகட்டும், அக்கா தங்கச்சி ஆகட்டும், பக்கத்தில் பணம் கொடுத்தல் வாங்கல் யாராக இருந்தாலும் சரி, அந்த பாடி இருக்கும்போது அடக்கிறதுக்கு முன்னாடி பிரச்சனை பண்ணால் அவர்களுக்கும் தோஷம் அதிகமாக பாதிக்கும். இது பிரேத தோஷத்தில் ஒரு பகுதியாகும். இந்த தீராத நோய்கள் வரும். குடும்பத்தில் எவ்வளோ வைத்தியம் பண்ணா சார் எனக்கு தொடர்ந்து பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த சமாச்சாரம். குடும்பம் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படும். அப்போ பிரேத தோஷத்தில் நீ ஏதோ இடையூறுல மாட்டின்ட்ட, அதனால் உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படும். மனதில் பிரச்சனைகள், நிம்மதியாக இருக்க முடியாது, திருமணமே ஆகாது, திருமணமானாலும் சந்தோஷமாக இருக்காது. அப்போது ஜாதகத்தை பார்க்குறோம், கிரகங்களை பார்க்குறோம், அதே தோஷங்களையும் பார்க்கணும். செவ்வாய் தோஷம்னா என்ன, ராகு தோஷம்னா என்ன, என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது, இந்த லக்கணத்துக்கு இந்த திசைகள் நல்லவனா கெட்டவனா, நல்லவனாக இருந்தால் நல்லது செய்வான், கெட்டவனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த பாவ தோஷம்லாம் வந்து உடனே பிடிச்சிக்கும். ஸோ அதனால் இந்த பிரேத தோஷம் வராமல் இருக்கணும். யாரோ இறந்து போயிட்டாங்களா, கூட மரம் ஒன்றால் போய் அவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும், அந்த வீட்டுக்கு அந்த குடும்பத்துக்கு போய் கூட மரம் என்ன ஒன்றால் முடிஞ்ச உதவி செய்யி, அது உதவி. அதனால் பிரேத தோஷம் ஏற்பட்டதால் ஏற்பட்ட விளைவுகளை நாம் கண்டிப்பாக குழந்தைகள் பாக்கியம் இருக்காது, தேவையற்ற பொருள் நஷ்டம் ஏற்படும், ஒரு நேரம் இருக்கிற பற்றி ஒரு நேரம் இருக்காது, இதெல்லாம் ஒரு தோஷம்தான். இப்படியே ஏற்பட்டு போச்சு சார் என் குடும்பத்தில், அதுக்கு என்ன சார் ரெமடி, பரிகாரம் என்ன சார் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாலையபட்ச அமாவாசைன்னு ஒன்று வரும். ஒவ்வொரு வருஷத்துலேயும் புரட்டாசி மாதம் மாலையபட்ச அமாவாசை வரும். அந்த மாலையபட்ச அமாவாசை அன்னைக்கு நதிக்கரையில் போய் இறந்தவர்களை நினைத்து சிரார்த்தம் கொடுக்கலாம். தேய்பிறை பரணி நட்சத்திரத்தில் பெரியோர்களுக்கு வஸ்திரதானம் அன்னதானம் கொடுக்கலாம்.
இந்த மாதிரி தானங்கள் கொடுத்தால் அன்னதானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், பசுக்களுக்கு ஆகாரம் கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தால் இந்த ஆபிசார தோஷம், பிரேத தோஷம், இந்த மாதிரி ஒருத்தர் திட்டுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் செஞ்சிட்டோம் சார், தெரியாமல் திட்டிட்டோம் சார் அப்படிங்கிறதுலாம் விடுதலாகும். பிரேத தோஷம் சாந்தி அன்னைக்கு, மாலை அமாவாசை அன்னைக்கு மௌன விரதம் இருந்தால் ஈஸ்வரனை நினைத்து கொண்டால் அதுவும் போகும். ஆக மௌன விரதம் இருக்கிறது நல்லது. இறந்து போன அன்னைக்கு யார் பேசாமல் இருக்காங்க? எல்லோரும் தான் பேசுகிறாங்க. சில சம்பிரதாயத்தை கடைபிடிக்கலாம், சில சம்பிரதாயத்தை கடைபிடிக்க முடியாது. ஸோ நம்மளால் முடியுங்கிறத செய்யலாம், முடியாத விஷயத்தை என்ன செய்ய முடியும்? அதுக்கு இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பறவைகளுக்கு என்ன உணவு கொடுத்தோமோ, முடியாத காரியத்தை பறவைகளுக்கு தா தானங்கள் செய்யும்போது முடிஞ்சதாக ஏற்றுக்கொண்டு இயற்கை பஞ்சபூதங்கள் நம்மளை காப்பாற்றுகிறது. அதனால தான் பறவைகளுக்கு உணவு கொடுக்கணும். அதே மாதிரி என்கிட்ட ஒரு பையன் கேட்டான், சார் எங்கள் அப்பா இறந்து போய் பத்து வருஷம் ஆச்சு சார், நான் தவசம் கொடுத்துன்னு வர்றேன் சார், ஏற்றுக்கிறாரா இல்லையா அப்படின்னு அந்த பையன் என்கிட்ட கேட்டான். நான் சொன்னேன், உங்கள் அப்பா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறார், எத்தனை வருஷம் சார் செய்கிறதுன்னு கேட்டான். நீ உள்ளவரை கண்டிப்பாக செய்ய வேண்டும், கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன், நீ உங்கள் அப்பாவுக்கு தவசம் கொடுக்குற, காலம்பரை பத்து மணிக்கு ஏதோ உணவு ஏதோ ஒன்று கொடுக்குறேன்னு வச்சுக்கோ. உங்கள் அப்பா ஒரு நாயாக பிறந்திருக்காரு, ஒரு பசுவாக பிறந்திருக்காரு, ஒரு மரங்களாக பிறந்திருக்காருன்னு வச்சுக்குவோம். நீ இந்த பத்து மணிக்கு தேவசம் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த பத்து மணிக்கு ஒரு மீனாக பிறந்தாருன்னு வச்சுக்கோ, யாராவது டூரிஸ்டர் வருவாங்க, அந்த மீன்களுக்கு உணவு கொடுப்பாங்க. நாயாக பிறந்தாருன்னா ஒரு லாரி டிரைவர் டீ குடிக்க போவான், டீ கடையில் பிஸ்கட் இருக்குது, அந்த நாய் நிற்கும், அந்த நாய்க்கு உணவு ரொட்டி வாங்கி போடுவாங்க. இன்னும் விளக்கமாக சொல்லுங்கள் சார், எனக்கு புரியல சார்னு கேட்டான். நான் சொன்னேன், உங்கள் அண்ணன் எங்கே இருக்காருன்னு கேட்டேன். வெளியூரில் இருக்காருன்னா. உங்கள் நீ ஐநூறுரூவா பணம் அனுப்பு மணி ஆர்டர் மூலியமாக, உங்கள் அண்ணனுக்கு போய் சேரும். நீ ஒரு ஐநூறுரூவா நோட்டை கொடுக்குற, அங்கே போஸ்ட்மேன் அஞ்சு நூறுரூவா நோட்டு கொடுக்குறாரு, கோயம்புத்தூரில் போய் கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். அந்த பணத்தை வாங்கிப்பானா வாங்கிக்க மாட்டானா? ரெண்டு பணம் ஒன்று தான். ஆக கர்மா தகப்பனாருக்கு நீ செய்யக்கூடிய கர்மா, தகப்பனார் எந்த ஆயில் எடுத்தாலும் எந்த பிறவி எடுத்தாலும் அதுக்கு அவருக்கு வேறு விதமாக போய் சேரும். ஆக நீ உள்ள வரைக்கும் கர்மாவை செஞ்சுட்டு வா நான் சொன்னேன். அதே போல் இந்த பிரேத சாப தோஷம் என்பது நமக்கு மட்டும் இல்லை, அந்த எண்பத்தெட்டு அடிக்குள்ளே வேறு யாராவது சில விஷயங்கள் தவறு பண்ணியிருந்தால் கூட அவங்களையும் சாரும். அவங்களும் என்ன பண்ணணும், பசுமாடுகளுக்கு கோவுக்கு இது மாதிரி கொடுத்தோன்னா தோஷ நிவர்த்தி ஆகும். ஸோ அதனால் பிரேத சாப தோஷம் என்பது மிக முக்கியமான தோஷம். அதில் நம்ம இடைஞ்சல் இல்லாமல் இருக்கிறது மிக நல்லது. பக்தர்களாகிய இந்த செய்தியை கேட்ட அனைவர் உள்ளங்களுக்கும் இந்த என்னுடைய நேற்றைய பேசினதும் இன்றைய பேசினதுக்கும் நேற்று நான் சொன்னதை கேட்டு நிறைய பேர் லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட்ஸ் மூலமாக கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நான் தாராளமாக சொல்லி எல்லா விதமான குறைகளையும் தீர்க்கணும். அதுக்கு இந்த Tvn Channel அவர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றைய நாளைய தினம் இன்னும் சில தோஷங்களை பற்றி விளக்கமாக கூற இருக்கிறேன். தொடர்ந்து நல்லாதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.